சார் வணக்கம் sir. Ranipet low budget Saravanan bus பாருங்க. அட்டகாசமாக தெல்ல தெளிவாக செம்ம குவாலிட்டியாக ஸ்கார்பியோ பாருங்க. ஷாப் வீடியோ போட்டேன். இந்த வண்டி கேட்டீங்கன்னா அசந்து ரூபாய் நாலு லட்சம் போட்டு வச்சிருந்தேன். அண்ணன் எத்த ஒன்று ரெண்டாயிரம் ரூபாய் கேட்டார், ரெண்டு எழுபத்தி ரெண்டு எண்பது கேட்டார். முன்ன பின்ன பேசி சுத்தம் பாருங்க. நல்லா இருக்கணும். மூணு ஒட்சே வாங்கி கொடுத்தேன் அந்த வண்டியை. அதே வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர் ட்ரிபிள் செவன் வண்டி, செம்ம நம்பர். நம்ம எம்ஜிஆர் வண்டி சொல்லலாம், அதுமாரி அருமையான வண்டி. நல்லா நச்சு நச்சு வந்து பார்த்தாரு, எந்த ஒரு குறையும் இல்லை. தங்கமான அப்பா. அப்பா நேரத்துனா சூப்பர் தங்கமான அப்பா. ஏன் சொல்லிட்டா, ஒரு அப்பா ஒரு புள்ள ரெண்டு புள்ள அழகாக படிக்க வச்சு அண்ணன் ஒரு மிடில் இதுதான் வெல்டிங் வேலை செய்யலண்ணா, வெல்டிங் வேலை செஞ்சார்.
ஆமாம்,
என் வீடியோ ஒரு ரெண்டு வருஷம் ஒரு வருஷம் பார்க்கலண்ணா, ரெண்டு வருஷம் பார்த்துருந்து சிறு சிறு சேர்த்து வச்சு இந்த வண்டி எடுத்துட்டாங்க.
ஆ ரெண்டு வருஷம்
அண்ணன் மேன் மேலே வளரணும். என்ன தெரியல, அண்ணன் எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு எனக்கு. வா நல்லா இருக்கணும். அண்ணன் எங்கேருந்து வந்தார் எத்தனை சொல்ல பாருங்க. என்ன சொல்லுங்கண்ணா.
அண்ணா வணக்கம். நாங்கள் திருச்சியிலேருந்து வந்திருக்கோம். திருச்சி புத்தூர்லேருந்து வந்திருக்கோம். ரொம்ப நாளாக ரெண்டு வருஷமாக நான் அந்த வண்டியை வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கோம். வண்டி பிடிச்சிருந்துச்சி, வந்து பார்த்தா நல்லபடியாக இருக்குது. இன்ஜின்லாம் நல்லா இருக்குது. அண்ணன்ட்ட வந்து நிறையா வண்டி வாங்குங்க, நல்லா இருக்கணும், எல்லோரும் நல்லா இருக்கணும்.
ஓகே பாருங்க, அவங்க சன்னு பேசுகிற பாருங்க. சொல்லுங்க.
வணக்கங்க. நான் வந்து திருச்சியிலேருந்து வரோம். திருச்சி புத்தூர்லேருந்து வரோம். வெல்டிங் மிஷின் சர்வீஸ் பண்ணுற கம்பெனி வச்சுருக்கோம். இங்கே அண்ணனோட வீடியோவை ரெண்டு வருஷமாக பார்த்துட்டு இப்போ வண்டி எடுக்கலான்னு வந்தோம். எங்களுக்கு ஸ்கார்பியோ பிடிச்சிருந்தனால அந்த ஸ்கார்பியோவே எடுத்திருக்கோம். நல்ல ரேட்டுக்கு கொடுக்குறாரு. நீங்களும் வந்தீங்கன்னா அண்ணன்ட்ட பேசி எடுத்துக்கலாம். நல்லாயிருக்கு, வண்டியெல்லாம் நல்லாயிருக்கு.
இது ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா அண்ணன் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் போட்டாச்சு. ரெண்டாவது பார்த்தா நேம் ட்ரெஸ் பண்ணுறதுக்கு காசும் DO compulsory DO. ஆனால் நீங்களே பண்ணி கொடுத்துருண்ணா அப்படின்னு சொல்லிட்டு காசும் கொடுத்துட்டாரு. அங்கே ஊருக்கு போய் திருச்சியில் பண்ணி கொடுத்துருவோம். நேம் கம்பல்சரி நேம் ட்ரெஸ் பண்ணி கொடுத்துருவோம். எல்லாம் நல்லா இருக்கணும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் சார். அப்படி கிட்ட போ போ பார்த்து பார்த்து பொறுமை. இந்த பக்கம் இந்த பக்கம் அந்த பக்கம் கரெக்டாக பார்த்து பார்த்து. திருச்சி போது பாருங்கள் சூப்பராக. திருச்சி புத்தூர்.